நம்மளோட இயற்கை, நம்மளோட பூமி வந்து தாய் பூமின்னு சொல்கிறோம். அந்த தாய் பூமி வந்து பாதுகாக்கணும், எல்லாத்துக்கும் அதோட அறிவு வந்து இருக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஒரு ஒரு ஹேண்ட் அவுட்ஸ்லேருந்து, ஒரு ஒரு விழிப்புணர்வு சுவரொட்டிகள்லேருந்து, ஏன்னா அப்போ தான் வந்து அது எல்லாத்துக்கும் ரீச் ஆகும். மத்திய கவர்மெண்ட்டோட இனிஷியேட்டிவ்ஸ் இந்த மாதிரி அம்மாவுக்கு ஒரு கன்று நடணும்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக நம்ம ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் வந்து ஆரம்பித்து வச்சிருக்காரு. ஏக் பேட் மாக்கி நாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அம்மாவின் பேரில் ஒரு மரம். ஏன் வந்து அம்மாவின் பேரில் ஒரு மரம் நடுறோம் அப்படின்னா, நம்ம அம்மாவை எப்படி நம்ம பாதுகாத்துக்குவோமோ, மரம் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஒரே வரியில நம்ம சொல்லணும் அப்படின்னா, இன்றைய கால காட்ட காலகட்டத்தில் வந்து நம்ம மரத்தை சார்ந்து தான் இருக்கோம். எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற பென், பென்சில், பேப்பர், போடுற ட்ரெஸ்ஸு, குடிக்கிற தண்ணியிலிருந்து மரம் இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் போதுமான அளவு நம்மளோட நாட்டில் மரம் இருக்குது அப்படின்னா இல்லை. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி விழிப்புணர்வு வந்து அனைவருக்கும் ஏற்படுத்துகிறோம். இதோட முதற்கட்டமாக பார்த்துட்டிங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு, கவர்மெண்ட் காலேஜஸில் எங்கெங்கே இடம் இருக்கோ அவங்க வந்து எங்களோட இதில் வந்து நடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து இலவசமாக மரக்கன்றுகளை வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நாங்கள் கொண்டு போய் கொடுத்து நட்டும் கொடுத்துட்டு வர்றோம். நட்டு கொடுத்து நாங்கள் அதை வந்து ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் ஆகுதா இல்லையாங்கிறதையும் நாங்கள் பார்த்துட்டு வர்றோங்க. ஏதாவது ஸ்கூலுக்கோ இல்லை ஏதாவது காலேஜஸ்க்கோ இல்லாட்டி ஏதாவது என்ஜிஓக்கோ வந்து மரக்கன்றுகள் நடணும், அங்கே வந்து இலவச மரக்கன்றுகள் எந்த மாதிரியான மரக்கன்றுகள் உங்கள் ஏரியாவில் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த மாதிரியான மரங்கள் உங்களோட இடத்துக்கு சூட் ஆகும் அப்படின்னு நாங்களே வந்து இலவசமாக வந்து அதை ஒரு சர்வே மாதிரி பண்ணி அங்கே என்னென்ன மரக்கன்றுகள் நடப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து மரக்கன்றுகள் இலவசமாக கொடுத்து நாங்கள் நட்டு வச்சுட்டு வர்றோம். அது மட்டும் இல்லாமல் திறன் மேம்பாட்டு பயிற்சி, மத்திய கவர்மெண்ட் கீழே வர்ற திறன் மேம்பாட்டு பயிற்சி, க்ரீன் ஸ்கில் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க. ஒரு ஒரு இந்த college ட்ராப் அவுட்ஸ்லாம் நிறைய இருப்பாங்க. இந்தியா முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு அஞ்சு விதமான திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து இரநூத்தி பன்னெண்டு மாணவர்களை நாங்கள் இது வரைக்கும் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர், அதாவது நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த பர்டிகுலர் இதில் வேலை வாய்ப்பு தேடிட்டாங்க. நர்சரி மேனேஜ்மெண்ட் பயிற்சி, ஒரு நர்சரி எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, நர்சரியிலேருந்து சின்ன சின்ன விஷயங்கள் என்ன, நாற்றாங்கால், முக்கியமான நாற்றாங்கால், அதாவது நல்ல நாற்றாங்கால் வந்து கிடைக்கிறதே கிடையாது. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, ஒரு நல்ல நாற்றாங்கால் எப்படி நம்ம உற்பத்தி பண்ணலாம், நல்ல நாற்றுக்கள் எப்படி உற்பத்தி பண்ணலாம், நம்ம இண்டிஜினியஸ் பீஸ்ன்னு சொல்லுவாங்க, உள்நாட்டு ரகங்களை நம்ம எப்படி உற்பத்தி பண்ணலாம், மினிமம் காஸ்ட்டில் உற்பத்தி பண்ணி நம்ம எப்படி, ஏன்னா அதுதான் உங்களுக்கு தெரியும். நம்ம எவ்வளவோ விஷயங்கள் பண்ணாலும் நம்மளோட இயற்கைக்கு இது பொருத்தன மாதிரி நம்ம எப்படி நாற்றுக்கள் உற்பத்தி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் திசு வளர்ப்பு, ஒரு மரத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங்லேருந்து இன்னொரு செடி எப்படி உற்பத்தி பண்ணுறது, இப்போ ரீசெண்டாக இருக்கிற டெக்னாலஜி எல்லாத்தையும் கலந்து நாங்கள் அந்த திசு வளர்ப்பும் பயிற்சி கொடுக்குறோம். அதே மாதிரி வேஸ்ட்லேருந்து இப்போ பேம்பு இருக்கு இல்லைங்களா, மூங்கில், மூங்கிலிருந்து எப்படி நம்ம ப்ராடக்ட் பண்ணி அவங்க எப்படி தொழில் முனைவோர்களாக மாறலாம் அப்படிங்கிற பயிற்சியும் நாங்கள் கொடுக்குறோம். இந்த அனைத்து விதமான பயிற்சிகளும் வந்து மத்திய கவர்மெண்ட் கீழே வர்ற பயிற்சி. இதில் வந்து நாங்கள் போர்டிங் லாட்ஜிங், தங்குமிடம், உணவு, பாட புத்தகங்கள் முதற்கொண்டு எல்லாமே நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். அவங்க வந்தால் மட்டும் போதும். பயிற்சி எங்களோட இன்ஸ்டியூட்டில் தான் அளிக்கிறோம். அதே மாதிரி இந்த அனைத்து விதமான திறன் மேம்பாட்டு பயிற்சியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வனம் மரபியல் மற்றும் ம மரப்பெருக்கு நிறுவனத்தின் கீழே இங்கே வரும் சுற்றுச்சூழல் தகவல் பரப்பு மையத்தில் வழங்கப்படுகிறது. ஃப்ரீயாக வந்து நாங்கள் இந்த மாதிரி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும், இல்லை ஏதாவது இந்த மாதிரி மரம் நடணும்னாலும் நீங்கள் எங்களை வந்து எங்களை ஹெசிடேஷன் இல்லாமல் காண்டாக்ட் பண்ணலாம். இதுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி இருபத்தாறு நாற்பத்தஞ்சு முந்நூற்றி முப்பத்தி மூணு என்ற அலைபேசியிலும் zero four double two two four eight two one double zero என்ற நம்பர்லையும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ifgtb envis dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் அனைத்து தகவலும் இருக்கும். நீங்கள் அந்த தகவலை பார்த்து நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.